NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி அஜாய் ஃபிலிம்ஸ் அண்ட் ஃபெரோ மூவி ஸ்டேஷனுடன் இணைந்து ஸ்டோன் பெஞ்ச் ஃபிலிம்ஸ் வழங்கும் அங்கம்மாள் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை டிசம்பர் 5, 2025 அன்று படம் வெளியாகிறது. இயக்குனர் விபின் ராதாகிருஷ்ணன் ஒரு நேர்மையான கிராமப்புற கதையை பெரிய திரைக்கு கொண்டு வந்திருக்கிறார். தமிழ்நாட்டு கிராமத்தில் எடுக்கப்பட்ட இந்த கதைக்களத்தில் ரவிக்கை உடுத்தாத பழக்கம் கொண்டவர் அங்கம்மாள். அவரது மகன் திருமணம் முடிந்த பின்னர் தன்னுடைய மனைவி தாயின் ரவிக்கை அணியாத பழக்கத்தை எப்படி எடுத்துக்கொள்வாள் என்று கவலைப்படும் போது குடும்பத்தில் எப்படி மோதல் வெடிக்கிறது என்பதை இந்த கதை பேசுகிறது. கேட்பதற்கு சாதாரண விஷயமாக தோன்றினாலும் அடையாளம், கண்ணியம், பெண்மை மற்றும் ஒரு குடும்பத்திற்குள் உணர்ச்சிபூர்வமான பேச்சு என மனதை தொடும் கடினமான கதையாக இது இருக்கிறது. படம் குறித்து இயக்குனர் விபின் ராதாகிருஷ்ணன் பேசும்போது கூட, உண்மையாக இந்த கதை நடந்த மண்ணிலிருந்தும் மக்களிடமிருந்தும் இந்த படத்தை உருவாக்க விரும்பினோம். நாங்களும் வாழ்ந்ததாக உணரும் ஒரு படத்தை உருவாக்கியுள்ளோம். அங்கம்மாள் கதாபாத்திரத்தில் நடிகை கீதா கைலாசம் மிகவும் சிறப்பாக பிரதிபலித்துள்ளார். அவர் அந்த கிராமத்தில் வாழ்ந்து அங்குள்ள பெண்களின் ஒவ்வொரு சைகையும் உள்வாங்கி தான் இந்த படத்தை நடிக்கிறார் என்பது படத்தை பார்க்கும்போது தெரிகிறது. வடசென்னை படத்திலேயே சரண் சக்தியின் நடிப்பு மிகவும் பிடிக்கும். இந்த கதையின் வலுவான தூணாக தீவிரமான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த படத்தில் நடிகர் பரணியின் கதாபாத்திரம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. நீண்ட இரவு நேர படப்பிடிப்பு, கணிக்க முடியாத கிராமத்தின் காலநிலை என அனைத்து சூழல்களையும் இந்த படம் வெளிப்படுத்துகிறது. இந்த படத்தில் நாங்கள் எடுத்த மற்றொரு அந்த படத்தில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட வேண்டிய விஷயம் சிங் சவுண்ட். இதற்கு படக்குழு மற்றும் நடிகர்கள் என அனைவரும் இருந்து முழுமையாக ஒத்துழைப்பு தேவைப்பட்டது. இது ஒரு ஒலியை பதிவு செய்யும் குழுவினருக்கு சவாலான விஷயம்தான். இசை, காட்சிகள் என ஒவ்வொரு துறையின் நோக்கமும் ஒன்றுதான். அது உண்மை. எங்கள் நோக்கத்தை தயாரிப்பாளர்களும் முழுமையாக ஆதரித்தனர் என்று இந்த படத்தோட இயக்குனர் தெரிவிக்கிறார். இந்த கதை எளிமையானதாக தோன்றினாலும் பாரம்பரியம், அடையாளம் மற்றும் பெருமை ஆகியவற்றை பற்றி ஆழமாக பேசும் படமாக வந்திருக்கிறது. அவர்களின் ஆதரவு இல்லாமல், அந்த பகுதி மக்களின் ஆதரவு இல்லாமல் இந்த அங்கம்மாள் படத்தை எடுத்திருக்க முடியாது என்பது படத்தை பார்க்கும்போது தெரிகிறது. இதில் நடித்திருப்பவர் நடிகை கீதா கைலாசம், சரண் சக்தி, நாடோடிகள் புகழ் பரணி, முல்லையரசி, தென்றல் ரகுநாதன் மற்றும் வினோத் ஆனந்த் ஆகியோர் நடித்துள்ளனர். இந்த பட திரைக்கதை இயக்கம் விபின் ராதாகிருஷ்ணன், மூலக்கதை எழுத்தாளர் பெருமாள் முருகன். அவருடைய சிறுகதையை தான் இதை படமாக்கியிருக்காங்க. தயாரிப்பாளர்கள் கார்த்திகேயன் எஸ் பிரோஸ், ரஹீம் மற்றும் அஞ்சாய் சாமுவேல். இணை தயாரிப்பு ஷம்சுதீன் காலித் மற்றும் அனு ஆபிரகாம். ஒளிப்பதிவு அஞ்சாய் சாமுவேல். இசை மற்றும் பின்னணி இசை முகமது மக்பூல் மன்சூர். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.